GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
இது வரைக்கும் நான் தொழில் பண்ணலை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் தொழில் பண்ண போகிறேன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். கரெக்டாக ஒரு ஆஃபர் வருதுன்னு சொல்லி கொண்டு போய் பண்ணால் அஞ்சு லட்ச ரூபா பண்ணால் அஞ்சு லட்சம் போடும்.
ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து அவர் சனியுடைய அத்தனை சிரமங்களையும் குறைப்பவர். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி இருந்தாலும் இருபது ரெண்டாயிரத்தி இருபது நாலு சில சிரமங்களை மீட் பண்ணுவாங்க.
கடன் வந்து தான் தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடன் இல்லாத யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் பைத்தியமாக தான் இருக்கும்.
முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்டது, இல்லை முதுகு இடுப்பு சம்மந்தப்பட்ட வலி, இல்லை வேதனை, ஏதோ ஒரு வகையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? பாதிப்பை ஏற்படுத்தும்.
உடலை நல்லா பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும்
எக்ஸசைஸ் பண்ணாமல் மெடிடேஷன் பண்ணலன்னா டிப்ரெஷன் தான். சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட தான் போகும். ரத்த பந்த உறவுகள், பெற்றோர் பெரியோருடைய உறவுகள், அவர்களுடைய தேக ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலம்.
I B C பக்தியின் astrologers round table இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
இந்த meena raasi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்டது, இல்லை முதுகு இடுப்பு சம்மந்தப்பட்ட வலி, இல்லை வேதனை, ஏதோ ஒரு வகையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த முதலீடு விஷயத்தை பின்னாடி ஐயா பேசிட்டாங்க. இது என்ன அப்படின்னா, நான் முதலீடு பண்ணணும்னு இல்லை, ஆனால் என்னை முதலீடு பண்ண வைக்கும். ஒரு லட்சம் இல்லை அஞ்சு லட்சமாக இருந்தாலும் கொண்டு போய் உடனே பண்ணணும். நான் எதுவுமே இது வரைக்கும் நான் தொழில் பண்ணலை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் தொழில் பண்ண போகிறேன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். கரெக்டாக ஒரு ஆஃபர் வருதுன்னு சொல்லி கொண்டு போய் பண்ணால் அஞ்சு லட்ச ரூபா பண்ணால் அஞ்சு லட்சம் போடும். அதை விட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீனராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருந்தாங்கன்னா சூப்பர், நல்லா இருக்குங்க. முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னா இந்த மீனராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப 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 கவனமாக இருந்தால் தான். அது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை பண விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி. முப்பத்தைந்து வயதுக்கு மேலே எனக்கு வாய்ப்பு நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது, பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கலாம். இப்போ எனக்கு சப்போஸ் சனி தசையோ இல்லை புதன் தசையோ போணுச்சுன்னா இந்த இடத்துல மட்டும் நான் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பாராத வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு, வெளிநாட்டு யோகா சம்மந்தப்பட்டது, திடீர் திடீர்னு போகக்கூடிய அமைப்பு உண்டாகும் உண்டாகும். அதேமாதிரி முதுகு தண்டுவடம் முன்னாடி பேசியிருக்கோம். அதேமாதிரி இடுப்பு சம்மந்தப்பட்டது, ஆசனவாய் சம்மந்தப்பட்ட புண் வர்றதுக்கு, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணமாக அமையுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முதலீடு பண்ணும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு பண்ணணும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வரும். வாங்க முடியும், வாங்க முடியும். இடம் மாற்றம் உண்டா? இடம் மாற்றம் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லது ஒரு காலமாக தான் அமையுது. மாற்றத்திற்கான ஒரு ராசி அப்படின்னா இந்த மீன ராசி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகம் உண்டு, நிச்சயமாக உண்டு. ரெண்டாவது கல்வித்துறை வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கல்வித்துறை, அது கல்வித்துறையில் ஆசிரியர் பணி ஆற்றுபவர்களுக்கு நல்ல காலம். அதே மாதிரி இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பீரியட் நல்ல நல்ல பீரியட் தான். ஆஞ்சநேயர் வழிபாடு வந்து அவர் சனியுடைய அத்தனை சிரமங்களையும் குறைப்பவர். ஸோ ஆஞ்சநேயர் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி இருந்தாலும் இருபது ரெண்டாயிரத்தி இருபது நாலு சில சிரமங்களை மீட் பண்ணுவாங்க. அதில் இந்த உடல் உபாதைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் பெரிய ரொம்ப பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. இதெல்லாம் வந்து போகிறது தான். நாலு நாள் காய்ச்சல் அடித்து போகிற கதை தான். உடலை நல்லா பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வளர்ச்சி வந்து குறையாது, அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். நிச்சயமாக வந்து அது அவங்களுக்கு வந்து ஒரு எண்பது மார்க் கொடுத்துடலாம்.
மீனம் குரு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ஏப்ரல் பதினாலு வரை சில விஷயங்கள் ஆவரேஜாக காணப்பட்டாலும் பிறகு படபட என்று டெவலப் ஆகிடும். ப்ரொஃபஷன், படிப்பு, உத்தியோகம், தொழில் செட்டில் ஆகிடும். ஆச்சரியமாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக பிரச்சனை பண்ணும், சிலுமிஷம் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸசைஸ் தான், உடற்பயிற்சி தான். ஏழரை சனிக்கு ஆஞ்சநேயரை கும்பிட, அவரை கும்பிட எல்லாம் நாங்கள் சொல்லுவோம். எக்ஸசைஸ் பண்ணாமல் மெடிடேஷன் பண்ணலன்னா டிப்ரெஷன் தான், சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட தான் போகணும். எக்ஸசைஸ் பண்ணிட்டா உங்களை பார்த்து மற்றவங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருவீங்க. ஹெல்த்தை பார்த்துக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வண்டியில் வித்தை காட்டவே கூடாது. வண்டி கரெக்டாக ஏதாவது செட் ஆகலை மனசு சொல்லுமா மீனத்துக்கு. ஏன்னா குரு அதிபதியாக இருக்கிற ராசியில் இந்த வண்டி சரியாக இல்லை மாற்றிடணும்னா உடனே மாற்றிடணும். பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல, ஏதாவது கடன் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் வாங்கிடணும். இல்லை மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் இன்றைக்கி காட்டிட்டு போனோன்னா அது பரி பண்ணும். இல்லை வண்டியை விட்டுட்டு நம்ம டூ வீலரில் போயிடலாம், ஏதாவது ஓலாவில் போயிடலாம், இல்லை இதில் போயிடலான்னா மெட்ரோவில் போயிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மீனத்துக்கு கண்டிப்பாக லாபம் காணும், சுபவிரயம். கடன் வந்து தான் தீரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடன் இல்லாத யாராவது இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் பைத்தியமாக தான் இருக்கும். ஸோ இருபதாவது நூற்றாண்டில் வந்து கடன் வந்து மனுஷன் பிறக்கிறச்சவே ஒரு கடனோட தான் இருக்கிறான். அரசாங்கம் வாங்கின கடனே நமக்கு வந்துடுது. அப்போ நம்ம கடன் வாங்கி தானே தீரும். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ ஒரு ஆளுக்கு இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ ஆள் இருக்குது. கூட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்காத கடன் அளவுக்கு இருக்குது. ஸோ ரத்த பந்த உறவுகள், பெற்றோர் பெரியோருடைய உறவுகள், அவர்களுடைய தேக ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம். அதில் தான் மீனும் ரொம்ப கவனமாக இருக்கும். கடல் கடந்து இருக்கீங்க, உத்தியோகத்தில் இருக்கீங்க, ரொம்ப பிஸியாகவே இருங்க. ஆனால் டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேரண்ட்ஸோட பேசுகிறது, வீடியோ காலில் பேசுகிறது தான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அதுக்காக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் ஏற்படும். பரிகாரங்கள் நிறைய ஜோதிடர்கள் கொடுத்து கொண்டே இருப்போம் நாங்கள், அது அடுத்த விஷயம். ஆனால் தயவுசெய்து டெய்லி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம்னு சொல்லி ஏப்ரல் பதினாலாம் தேதிக்குள்ளே ஒரு அறுபது நிமிஷத்துக்கு டெய்லி கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சுத்தமான ஒரு பொற்காலமாக தான் இருக்கும். ibc நிர்வாகத்தினருக்கும் மற்றும் ibc நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
ibc பக்தியின் astrologers ரவுண்ட் டேபிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டைட்டில் ஸ்பான்சர் GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Movie partner Viduthalai part two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
R S infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை டூ வெற்றி நடை போடுகிறது.